Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கின்னஸ் உலக சாதனைகள், கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் என்பது ஒவ்வொரு ஆண்டும் மனிதராலும் இயற்கை நிகழ்வுகளாலும் ஏற்படுத்தப்படும் உலகளாவிய சாதனைகளை தொகுத்து வழங்கும் உசாத்துணை நூலாகும். ஒவ்வொரு ஆண்டும் இந்நூலின் புதிய சாதனைகள் பதியப்பட்டு புதுப்பிக்கப்பட்ட பதிவு வெளியிடப்படுகிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பதிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இன்றளவில் உலகத்தின் மிகப்பெரிய சாதனை புத்தகமாக விளங்குவது கின்னஸ் புத்தகம்தான். உலகின் கின்னஸ் சாதனை நாளை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் வியாழக்கிழமையன்று அரியதொரு காட்சியை உலக மக்களுக்கு விருந்தாக்கி இருக்கிறார் உலக சாதனை புத்தகத்தின் தலைமை ஆசிரியர் கிரைக் கவுண்டே என்பவர். உலகின் மிக உயரமான பெண்மணியும் மிக குட்டையான பெண்மணியும் சந்தித்து கொண்ட ஒரு அபூர்வ நிகழ்ச்சிதான் அது. அந்த நிகழ்ச்சியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்து கொள்வதில் பரவசமடைகிறது மௌனத்தின் சப்தங்கள். ருமேசா கெல்கி என்ற பெயரை கொண்ட பெண்தான் உலகிலேயே மிகவும் உயரமான பெண். ஜோதி அம்கே என்ற பெண்மணி உலகின் மிகவும் குட்டையான பெண். இந்த இந்திய நாட்டைச் சேர்ந்த ஜோதி அம்கேயும் துருக்கி நாட்டைச் சேர்ந்த ருமேசா கெல்கியும் கின்னஸ் உலக சாதனை நடைபெறும் நாளுக்கு இரண்டு நாட்கள் முன்னதாக, அதாவது நவம்பர் பத்தொன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் முதன் முதலாக சந்தித்து கொண்ட அந்த அபூர்வ நிகழ்ச்சி நடைபெற்றது. உயரமும் குள்ளமுமான இந்த இரண்டு பெண்களும் அன்று பகலில் லண்டனின் சின்னமான சவோய் ஹோட்டலில் தேநீர் அருந்திக் கொண்டே மனம் விட்டு பேசிக்கொண்டனர். இந்த காட்சி சமூக ஊடகங்களில் வைரலாகி பார்வையாளர்களை கவர்ந்தது. ருமோசோ கெல்கி இருநூற்று பதினைந்து புள்ளி ஒன்று ஆறு சென்டிமீட்டர், அதாவது ஏழு அடி ஏழு அங்குல உயரம் உடையவர். ஜோதி அம்கே என்ற பெண்மணி அறுபத்தி இரண்டு புள்ளி எட்டு சென்டிமீட்டர், அதாவது இரண்டு அடி ஏழு அங்குலம் மட்டுமே உயரமுடைய உலகின் மிகவும் குட்டையான பெண். இவர்கள் இருவரும் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளனர். இந்த இதயத்தை தொடும் தருணத்தின் வீடியோவை கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் தனது இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்துள்ளனர்.
துருக்கியைச் சேர்ந்த மிக உயரமான பெண் இருபத்தி ஏழு வயதுடையவர். மிக குட்டையான அந்த இந்திய பெண் முப்பது வயதை நிறைவு செய்துள்ளார். ஜோதியை முதல் முறையாக சந்திப்பது மிகவும் எனக்கு அற்புதமாக இருந்தது என்று கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸுக்கு அளித்த பேட்டியில் ருமோசா கூறியிருக்கிறார். அவர் மிகவும் அழகானவர். அவரை சந்திக்க நான் நீண்ட நேரம் காத்திருந்தேன் எனவும் அவர் மகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார். இந்த உயர வேறுபாடு காரணமாக சில நேரங்களில் கண் தொடர்பு கொள்வது இவர்களுக்கு கடினமாக இருந்தது என்று கூறுகின்றனர். எனினும் அந்த சந்திப்பு மிகவும் நன்றாக இருந்ததாக இருவருமே பகிர்ந்து கொண்டனர். என்னை விட பலரை உயரமானவர்களாக நான் பார்த்தே பழகிவிட்டேன். ஆனாலும் இன்று உலகின் மிக உயரமான பெண்ணை பார்த்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று ஜோதி தன் உணர்வினை பகிர்ந்து கொள்கிறார். ருமோசா ஆங்கிலத்திலும் ஜோதி ஹிந்தியிலும் உரையாடி மகிழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. இவர்கள் இருவரும் மேக்கப், சுய பாதுகாப்பு மற்றும் நெயில் ஆர்ட் உள்ளிட்ட செய்திகளை பகிர்ந்து ஆவணங்களில் தங்களுடைய ஆர்வத்தை இணைத்தனர். ருமோசா வீவர் சிண்ட்ரோம் என்ற அதிகமான உயரம் வளரும் நோயினாலும் அதே போல ஜோதி அக்காண்ட்ரோபிளாசியா என்னும் நோயாலும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது மருத்துவ உண்மை. அதனால்தான் ருமோசா மிகவும் உயரமான பெண்ணாகவும் ஜோதி மிகவும் குட்டையான பெண்ணாகவும் இருக்கிறார் என்பதுதான் மருத்துவ உண்மை. ருமோசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல் நாள் பிறந்திருக்கிறார். இவர் வழக்கறிஞராக பணியாற்றுவதுடன் கூடுதலாக ஆராய்ச்சியாளராகவும் வலை உருவாக்குபவராகவும் செயல்பட்டு வருகிறார். ருமோசா உயரமான நடைப்பயணம் என்ற தலைப்பிட்ட கின்னஸ் உலக சாதனை ஆவணப்படத்திலும் சிறப்பு காட்சியாக இவர் இடம்பெற்றிருக்கிறார். உலகிலேயே மிகவும் குள்ளமான நடிகை ஜோதிக்கு குள்ளத்தன்மையின் ஒரு வடிவமான அகோண்ட்ரா பிளேசியா என்ற நோய் உள்ளது. கின்னஸ் உலக சாதனைகளின் எழுபதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் லண்டனில் உள்ள சவோய் ஹோட்டலில் இருவரும் சந்தித்து அவர்களின் வாழ்க்கையை பற்றி அரட்டை அடித்துக் கொண்டனர். கின்னஸ் உலக சாதனை தலைமை ஆசிரியர் கிரேக் கிளண்டே என்பவர் கின்னஸ் உலக சாதனை சின்னங்கள் அனைத்தும் வேறுபாடுகளை கொண்டாடுவதாகும் என்று கூறியிருக்கிறார். இந்த சாதனைக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் உலக சாதனை புத்தகத்தில் ஏழு அடி ஒன்பது அங்குலம் உயரத்துடன் உலகின் உயரமான பதின்ம வயது பெண் என்ற இடத்தை ருமோசா பெற்றிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உலக சாதனை புத்தகத்தில் உலகின் மிகப்பெரிய கைகளை கொண்ட பெண்மணி உலகின் நீளமான விரல்களை கொண்ட பெண்மணி, உலகின் நீளமான முதுகை உடைய பெண்மணி என்ற மூன்று இடங்களையும் இவரே தட்டிச் சென்றிருக்கிறார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்க செய்தியாகும். விரைவான வளர்ச்சியை ஏற்படுத்தும் மரபணு கோளாறு நோயான வீவர் நோய்க்குறி, அதாவது வீவர்ஸ் சிண்ட்ரோமால் பாதிக்கப்பட்ட இவர் குழந்தையாக இருக்கும்போதே வழக்கத்தை விட மிக உயரமாக வளரத் தொடங்கினார். அதனால் இவர் பல உடல்நல பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியதானது. இவரது எலும்புகள் பெரியதாக இருந்தபோதும் அது வலுவில்லாமல் இருந்ததால் இவர் சக்கர நாற்காலி, வீல் சேர் அல்லது நடக்கும் கருவி, வாக்கர் இவற்றின் துணையோடுதான் எங்கும் செல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் வலை உருவாக்கம் வெப் டெவலப்பர் பயிற்சி பெற்ற இவர் தனது தொழிற்திறனை மேம்படுத்திக் கொள்வதற்காக அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் உள்ள சான் பிரான்சிஸ்கோ பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அவரது உடல்நல பிரச்சனையினால் அவரது விருப்பம் நிறைவேறாமல் போய்விட்டது. அதை மிகவும் வருத்தத்துடன் கூறும் அவர், ஆனாலும் விமான நிலையத்தின் ஒத்துழைப்புடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு விமானத்தின் ஆறு இருக்கைகள் கொண்ட இடத்தில் தனக்கான தூக்கு படுக்கையினை, ஸ்ட்ரெச்சரை அமைத்து அவர் சான் பிரான்சிஸ்கோ சென்று திரும்பியுள்ளார். இந்த விமான பயணம் ஒரு சாதனையாகும். இதுதான் உயரமான நடைபயணம் என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. ஆக இவ்வாறு இரு துருவங்களும், உலகின் மிக உயரமான பெண்ணும் உலகின் மிக குட்டையான பெண்ணும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் சந்தித்து கொண்ட இந்த கின்னஸ் சாதனையானது அனைவருடைய மனத்திலும் சிவகாசி சிதறல்களாக மறக்க முடியா ஒரு நிகழ்ச்சியாக பதிந்திருக்கிறது. எக்ஸ்ட்ரீம் என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டு எக்ஸ்ட்ரீம்கள் இணைந்தன. பார்ப்பதற்கு அனைவருடைய மனதையும் ஈர்க்கக்கூடிய இந்த காட்சிகளை வலைதளங்களில் பார்க்கும்போது உண்மையிலேயே நம்முடைய மனமும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது என்றுதான் சொல்ல வேண்டும் என்ற உண்மையை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.
Hello. Hi. You are so beautiful.
Thank you. You too.
You are both officially amazing.
Thank you.